one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் சுவையான நிகழ்ச்சிகளையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, எப்போதுமே நம்மளோட வியூவர்ஸுக்கு நேயர்களுக்கு மதிப்பளித்து சில விஷயங்களை நம்ம பண்ணுறது உண்டு. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம எந்த பதிவுகள் நிறைய போட்டால் கூட பார்த்திங்கன்னா அது வந்து சில எத்தனை பேருக்கு பொருத்தமாக இருக்கும், சில பேருக்கு பொருத்தமாக இல்லாமல் போகும். அவர்களெல்லாம் வந்து ஒன்று கடந்து போவார்கள், அல்லது வந்து அடுத்தது அவங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்பாங்க. அந்த சந்தேகங்களை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அடுத்த வீடியோக்களில் ஒரு விளக்கங்கள் கொடுத்து ஒரு விஷயத்தில் கொண்டுட்டு போயிட்டுருப்போம். ஆனால் சமீப காலமாக பார்த்திங்கன்னா அந்த புலம்பல் சத்தம் வந்து ரொம்ப அதிகமாக கேட்குது. எப்படின்னா வந்து ஒரு நட்சத்திரத்தை பற்றி அதோடைய தன்மைகள் என்ன, அது என்னென்ன மாதிரி குணம் இருக்கும் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு, அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லிட்டு வரோம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு தான். நம்ம சொல்கிறது வந்து அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருந்தாலும் ஒரே மாதிரியான வீட்டில் தான் தங்கியிருப்போம், ஒரே மாதிரியான உணவு தான் சாப்பிடுவோம். எல்லாருக்கும் உணர்வுகள்ங்கிறது வேறு மாதிரி தானே இருக்கும், ஆன்மாங்கிறது வேறு மாதிரி தானே இருக்கும். அதனால் ஒருத்தவங்க கஷ்டப்படுவாங்க, ஒருத்தவங்க வந்து நல்லா இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு போராடுவாங்க. ஒரு பல பேர் பார்த்திங்கன்னா பல பேர் பல பேரோட வாழ்க்கையை வந்து பல பேர் வாழ்வதற்கே ஒரு உறுதுணையாக இருந்து அவங்களுக்கு தேவையானதை அள்ளி கொடுத்துட்ருப்பாங்க. இது வந்து எல்லா நட்சத்திரங்களுக்கும் பொதுவான தன்மை தான். இப்போ அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் ஒரு இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குன்னா, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எது நல்ல நட்சத்திரம் அப்படின்னு கேட்க முடியுமா ஒருத்தவங்களை போய்? அப்படிலாம் எதுவுமே கேட்க முடியாது. ஜென்ரலாக என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலவற்றுக்கு சில நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், சில விஷயங்களுக்கு சில நட்சத்திரம் ஆகாத நட்சத்திரங்கள் அப்படி தான் சொல்லுவாங்க. இது வந்து காரியங்களுக்கும் செயல்களுக்கும் சொல்லக்கூடிய விஷயந்தானே தவிர தனி நபர்களை பொறுத்த வரையில் எல்லாருமே எப்படி பார்த்தீங்கன்னா எல்லா நட்சத்திரங்களுக்கும் ஐம்பது சதவிகிதம் வந்து பாசிட்டிவ் தன்மையும் ஐம்பது சதவிகித நெகட்டிவ் தன்மையும் இருக்கும். அதே போல் எல்லா ராசிகளுக்கும் எல்லா கிரகங்களுக்கும் இது பொருந்தும். பன்னெண்டு ராசிகளும் பார்த்திங்கன்னா இந்த ராசியில் பிறந்துட்டாங்கிறனாலே அந்த ராசியில் உள்ள விஐபி அளவுக்கு எல்லோரும் போயிட மாட்டாங்க. அல்லது இந்த கிரக திசை ஒருத்தவங்களுக்கு நடக்குதுங்கிறதுனால இந்த திசை நடக்கிறதுக்குள்ளே இவங்க இப்படி போயிடுவாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அப்படி பார்க்கும்போது எல்லா நட்சத்திரங்களுக்கும் எல்லா ராசிகளுக்கும் எல்லா திசைகளுக்குமே பார்த்திங்கன்னா fifty percent positive, fifty percent negative. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே தலைகீழ மாறி மாறி போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்களுடைய ஜாதகமும் ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதகமும் மாறும். ஒரு லக்னம்ங்கிறது ஒரு ராசியில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நிற்கிதுன்னா நாலு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பார்த்திங்கன்னா இந்த லக்னம் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்த டிகிரியில் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ஊரில் இன்றைக்கி காலையில் சூரிய உதயம் ஒரு மணின்னா மதுரையில் பார்த்திங்கன்னா சூரிய உதயத்துக்கு வந்து வித்தியாசமாகும், இன்னும் உலக நாடுகள் முழுக்க வித்தியாசமாகும். அதனால் இது எப்படின்னா கிட்டத்தட்ட அது ஒரு கேரக்டர் வடிவமைப்பை தான் நம்ம பார்க்கணும். இந்த கிரகங்கள், இந்தந்த நட்சத்திரங்கள், இந்த திசைகள் இப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் இவர்கள் இந்தந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவர்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறது தான் ஜோதிடத்தோட பொதுவான தன்மை. ஒரு ஒருத்தங்களும் தனிப்பட்ட ஜாதகத்துங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு இது எனக்கு பொருந்தலையே, இது எனக்கு நடக்கலையேன்னு புலம்புனாங்கன்னா அதுக்கு வந்து நம்ம எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? சில நண்பர்கள் எழுதியிருக்காங்க, பூசத்தில் பிறந்து நாசமாக போனது தான் மிச்சம் அப்படின்னு எழுதுகிறாங்க. இப்போ பூசத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் உங்களை மாதிரி பூசத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் நாசமாக போயிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா? இல்லை, பூசத்தில் பிறந்து உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களையும் பார்க்கணும் இல்லையா? அப்போது நீங்கள் வந்து ஒருத்தவங்க வந்து பூசத்தில் பிறந்து நாசமாக போயிட்டா பூசத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் இப்படி நாசமாக போவாங்கன்னு அர்த்தம். நீங்கள் காலையிலேருந்து பார்த்துக்கோங்க, ஒரு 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 ஊரில் இருக்கக்கூடிய ரொம்ப கடைநிலை மனிதர் அப்புறம்லேருந்து ஆரம்பித்து மாநிலத்திலே போச்சு உச்சகட்ட மனிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமை பொறுப்பு கவர்னர்லேருந்து முதலமைச்சர் பொறுப்பு வகிக்கிறவங்க வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரே நட்சத்திரத்தில் எல்லா தரப்புமே இருப்பாங்க. அதனால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுனால நாம் போய் வந்து முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துட முடியும் அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாது இல்லையா? இதெல்லாம் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதகமும் வெவ்வேறுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். பொதுவான சில விஷயங்களெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஒரு ஊரில் வந்து ஒரு ஆயிரம் பேர் குடியிருந்தாங்கன்னா அந்த ஊரை சேர்ந்தவர்கள் சில திறமைகள், இப்போ சிலருக்கு பொதுவான திறமை இருக்கும். அதனால் அந்த ஊரில் பிறந்த அத்தனை பேருக்குமே அந்த திறமை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதுபோல் தான் நாம் எடுத்துக்கணுமே தவிர பூசத்தில் பிறந்து நாசமாகி போய் விட்டேன் அப்படின்னு புலம்புனா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. பூசத்தில் பிறந்த எவ்வளோ பெரிய மனிதர்கள் வந்து அரசியல் துறையில் எப்படி சாதிச்சிருக்காங்க, பூசத்தில் பிறந்த பல பேர் வந்து தொழில் துறையில் சாதிச்சிருக்காங்க, அவங்க என்னென்ன துறையில் இருக்காங்களோ அத்தனை துறையிலையும் சாதிச்சிருக்காங்க, ஆன்மீக துறையில் சாதிச்சிருக்காங்க. அவர்களை பார்த்து நாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு ஒரு நட்சத்திரத்தில் பிறந்த விஐபிக்களை பற்றி சிறப்பாக பேசுகிறதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை பார்த்து நீங்கள் வந்து ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நம்மளை தயார்படுத்திக்கிட்டு போகணும். இதுக்கு தான். அதிலே நாசமாக போனவங்களாம் எடுத்து உதாரணமாக சொல்ல முடியுமா? உங்கள் ஊரில் ஒரு யாராவது முக்கியமான நபர் ஒருத்தவங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வசதியாக இருக்கிறவங்கள சொல்லுவீங்க, இல்லை நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறவங்க சொல்லுவீங்க, இல்லை மக்கள் செல்வாக்கு உள்ளவங்கள சொல்லுவீங்க, இல்லை அரசியலில் பொறுப்பில் இருக்கிறது தானே சொல்ல முடியும். ரொம்ப மோசமான ஆள் கடைநிலையில் இருக்கவங்க ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லாதவனை எடுத்து காட்ட முடியுமா? அதுபோல் தான் ஒரு நட்சத்திரங்களில் நிறைய சிறப்பு குணங்கள் இருக்கும். அதே போல் இன்னொரு பெண் அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க கேட்டுக்கிற கேள்வி பார்த்தியா, ரோஹிணி நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் அற்புதமாக அப்படி சுவையெல்லாம் சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் செருப்படி வாங்காதது தான் பாக்கி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அவர்களோட துக்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. நம்ம அவங்கள போய் குறை சொல்ல முடியாது. அதுக்கு தான் சொல்கிறோம், நட்சத்திரம்ங்கிறது ஒரு துளி, உங்களோட நுழைவாயில் மாதிரி தான் அது நட்சத்திரம் அப்படிங்கிறது. உங்களுக்கு என்ன திசை அடுத்தடுத்து நடக்குங்கிறத வந்து தீர்மானிக்கிறது உங்கள் நட்சத்திரத்துலேருந்து தீர்மானிக்க போகிறீங்க. அடுத்தது இந்த நட்சத்திரத்தை வச்சு என்னென்ன சொல்ல முடியும்? உதாரணத்துக்கு இப்போது ரோஹிணி நட்சத்திரம்னா கண்டிப்பாக அது வந்து ரிஷபராசியில் தான் இருக்கும். ரிஷபராசியை பற்றி நாம் ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய வீடியோவில் அழகாக சொல்லியிருப்போம். ரிஷபராசிங்கிறது பார்த்திங்கன்னா காளையோட அடையாளத்தை குறிக்கிறது. காளைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு காளை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அடுத்தது பொலி காளைன்னு ஒரு காளை இருக்கும், இனப்பெருக்கத்துக்காக மட்டுமே பயன்படுத்துறதுக்காக வளர்க்கப்படக்கூடிய ஒரு காளை இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உழவு மாடுகள் இருக்கும், உழவு பணிகளுக்காக பயன்படுத்தக்கூடிய மாடுகள் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா செக்கு மாடுகள் இருக்கும், செக்குகளுக்காக பயன்படுத்தக்கூடிய மாடுகள் இருக்கும். இப்படியெல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக பிரிச்சுட்டு வந்து சொல்லிக்கிட்டே கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லுவோம். சண்டி மாடுன்னு சில மாடு இருக்கும். எப்படின்னா அந்த சண்டி மாடு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டியில் பூட்டப்பட்ட ரெண்டு மாடுகளும் சமமாக இழுத்துட்டு போனால் தான் வண்டி நல்லா போகும். ஏதாவது ஒரு மாடு வந்து மக்காறு பண்ணிக்கிட்டு படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே எந்திரிக்காது. அதை அடித்து துன்புறுத்தி பார்த்தா கூட அந்த மாடுகள்லாம் எந்திரிக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் சரக்கை வந்து கீழே தள்ளிட்டு வண்டியை அந்த பக்கம் கவுத்து விட்டிங்கன்னா மாடு எழுந்து போயிடும். அதாவது இந்த வண்டியை இழுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முடிவு பண்ணிடுச்சு. அதுக்காக என்ன அடி உத கொடுத்தாலும் வாங்கிறதுக்கு தயாராக இருக்குங்கிறனால இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சண்டி மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ மாடுங்கிறனா இப்படி தான் இருக்கணுமா? மாடுனாலே ஜல்லிக்கட்டு காளையாக தான் இருக்க முடியுமா என்ன? சண்டி மாடாக இருக்கலாம் இல்லையா? அதே போல் ஒரு ஒரு நட்சத்திரத்துலையும் வெவ்வேறு கேரக்டர்கள் இருப்பாங்க. ஜல்லிக்கட்டு காளையும் இருக்கும், பொலி காளையும் இருக்கும், உழவு மாடுகள் இருக்கும், செக்கு மாடுகள் இருக்கும், அதுக்கடுத்து நம்ம சொல்கிற மாதிரி சண்டி மாடுகளும் இருக்கும். இதில் எந்த மாடுங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? அவங்கவுங்க பண்புகளை வச்சு தானே நம்ம வந்து சொல்ல முடியும். அதனால் நீங்கள் அப்படி சொன்னீங்க நான் ஒன்றும் ஜல்லிக்கட்டு காளை இல்லை அப்படின்லாம் எடுக்க முடியாது. மாடுகளில் பல வெரைட்டி இருக்குது. அதுபோல் ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் சிறப்பு மிக்க மனிதர்கள், சாதிக்கிற மனிதர்கள் நிறைய இருப்பாங்க. அதே நட்சத்திரத்தில் ரொம்ப கேவலமாக நடந்துக்கிற மனிதர்களும் இருப்பாங்க, வாழ தெரியாதவர்களும் இருப்பாங்க. இதெல்லாம் வச்சுட்டு இங்கே சொல்கிறது நடக்கலை கல்ல அப்படிங்கக்கூடிய நான் உங்களுக்கு ஜோதிடம் சொல்லி உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லி நடக்கலைன்னா தான் என்ன கேட்கலாமே தவிர, ஒரு நட்சத்திரம், ஒரு ராசி, ஒரு மற்ற சூழ்நிலைகள், பொதுவான விஷயங்களை வச்சு பேசும்போது இது எனக்கு பொருந்தலைன்னா பொருந்தலைன்னா போக வேண்டியது தான். நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லா மனிதர்கள் தான். போலீஸ் வேலைக்கு எடுக்கும்போது எத்தனை அடி உயரம் இருக்கும்னு நினைக்கிறோம்ல, அதுக்கு குறைவாக இருந்து நானும் மனுஷன் தானேன்னு போக முடியாது இல்லையா? அதுக்குன்னு சில ஃபிட் இருக்கும். இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நாம் தயார்படுத்திக்கணும். எப்போதுமே ஒரு நல்ல ரோல் மாடல் எடுத்துக்கிட்டு அவர்களை போல் நாம் வரணும். ரோகிணி நட்சத்திரத்தில் எவ்வளோ பேர் பிறந்தவர்கள் நல்ல சிறந்த நிலையில் இருக்காங்க, அவர்கள் மாதிரி நாம் வளரணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து ரோல் மாடலாக எடுத்து உங்களோட ஆக்டிவிட்டியை மாற்றினீங்கன்னா போகிற போக்கில் குறைந்தபட்சம் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இருள்மயமான சிந்தனை, நெகட்டிவ் சிந்தனையாவது உடையும் இல்லையா? அப்படி தான் நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். அதனால் நட்சத்திரங்களை பார்த்து புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒத்து போச்சுன்னா அதை எடுத்துக்கலாம், இல்லையா ஏன் ஒத்து போகலைங்கிறத நீங்கள் ஆராய்ச்சி தான் பண்ணணும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க நான் ஆய்வு பண்ணதில்லை, பல பேர் ஆய்வு பண்ணி பல பேர் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டது. அதற்கப்புறம் என்னுடைய ஆய்வுகளில் நான் சந்திக்கிற மனிதர்களில் சில ஆய்வுகளை எடுத்து தான் சொல்கிறேன். அதனால் எப்போதுமே இந்த மாதிரி எதிர் சிந்தனை கொண்டவர்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறது கஷ்டமாக இருக்குங்கிறதுனால நான் சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. இந்த கேரக்டர்லாம் ஏன் நமக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம யோசித்து அதை எப்படி நாம் வளர்த்துக்கிறதுன்னு முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கலாம். இல்லை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லை தான் இருக்கிறது, அதை கிடைக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா பத்து முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு முயற்சியிலாவது வெற்றி கிடைக்குங்கிறது மட்டும்தான் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.